வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் தமிழகத்தில் ஒரு பாரம்பரிய கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி சார்ந்த அந்த கட்சி தொடங்கிய நாள் அடிப்படையில் அதனுடைய ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். இதற்கு முன்னால் திராவிட முன்னேற்றக் கழக கட்சியின் ஜாதக விளக்கத்தை பார்த்திருந்தோம். அதன் அடிப்படையில் இப்பொழுது அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் A I A D M K கட்சியின் ஜாதக விளக்கப்பதிவைத்தான் பார்க்க இருக்கின்றோம். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சியானது பதினேழு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் வருடம் காலை பத்து முப்பது மணி அளவில் மதுரையில் தொடங்கப்பட்ட ஒரு கட்சி. அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு இந்திய அரசியல் கட்சி, தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் இயங்கக்கூடிய ஒரு இயக்கமாக உள்ளது. ஒரு இந்திய அரசியல் கட்சியாகவும் திராவிட முன்னேற்றக் கழக கட்சியின் பொருளாளராக இருந்து அந்த கட்சியிலிருந்து பிரிந்த தமிழக முன்னாள் திரைப்பட நடிகரும் மக்கள் திலகம் என்று ரசிகர்களாலும் மக்களாலும் அன்பாக கொண்டாடப்படக்கூடிய முன்னாள் முதலமைச்சரான எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் தொடங்கிய கட்சிதான் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சி. பதினேழு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் வருடம் மதுரையில் நிறுவப்பட்ட திராவிட கட்சியாக இது இருக்கின்றது. கானா அண்ணாதுரை அவர்களின் பெயரை அடிப்படையாக கொண்டு அவருடைய சமூக ஜனநாயக மற்றும் சமூக நீதி கொள்கைகளை எம்ஜிஆர் அவர்கள் பின்பற்ற அதன் அடிப்படையில் செயல்படக்கூடிய இயக்கமாகவே அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் செயல்பட்டு வருகின்றது. தமிழக சட்டப்பேரவையில் ஏழு முறை பெரும்பான்மை பெற்று மாநில வரலாற்றில் மிக வெற்றிகரமான அரசியல் கட்சியாக உருவெடுத்து இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சி தற்பொழுது சட்டமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சியாகவும் உள்ளது. இதன் நிறுவனர் மற்றும் பொதுச் செயலாளராக தற்பொழுது எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் செயல்பட்டு வருகின்றார். நாடாளுமன்ற குழு தலைவராக மு தம்பிதுரை அவர்களும் இந்த கட்சி செயல்பட்டு வருகின்றது. இந்த கட்சியானது ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூன்று வருட காலம் பாரம்பரியமிக்க ஒரு கட்சியாகவே இருக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழக கட்சியிலிருந்து பிரிந்து தொடங்கப்பட்ட இந்த கட்சியின் தலைமை நிலையம் என்பது வி பி ராமன் சாலை, ராயப்பேட்டை, சென்னையில் இருக்கக்கூடிய அலுவலகமாக உள்ளது. இந்த கட்சியின் சார்பில் மாணவர் அணி, இளைஞர் அணி, பெண்கள் அணி, தொழிலாளர் அணி, விவசாயிகள் அணி என்று முக்கியமான பல்வேறு துறைகள் சார்ந்த அமைப்புகள் செயல்பட்டு வருகின்றன. ரெண்டு கோடி உறுப்பினர்கள் உலகமெங்கும் கொண்ட இயக்கமாக இந்த கட்சி இருப்பினும் இதன் தொண்டர்கள் என்று பார்த்தால் அது எம்ஜிஆர் மற்றும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களின் தீவிர விசுவாசிகளே இதன் தொண்டர்களாக இருக்கின்றார்கள். சமூகவாதம், திராவிடவாதம், மதசார்பின்மை, ஜனரஞ்சகவாதம், மக்கள் சேவை, மக்கள் சேவையே மகேசன் சேவை மற்றும் தமிழ் தேசியவாதம் என்று பல்வேறு சார்ந்த ஒரு கொள்கை அடிப்படைகளை எதற்கும் இடம் கொடுக்காமல் மதம், மொழி சார்ந்து அனைத்திலும் நடுநிலை தன்மையோடு செயல்படக்கூடிய ஒரு இயக்கமாகவே இது இருக்கின்றது. குறிப்பாக இடது வலது என்று இல்லாமல் நடுநிலை அம்சங்கள் பொருந்திய இயக்கமாக இது இருக்கின்றது. தற்பொழுது இந்த கட்சியின் சார்பில் அறுபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநிலங்களவையில் உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். நாடாளுமன்றத்தில் உறுப்பினர்கள் இல்லை. இந்த கட்சியை பார்த்தோம் என்றால் எம்ஜிஆர் அவர்களால் நிறுவப்பட்டது. பின்னர் அவருடைய மறைவுக்கு பிறகு ஜானகி அம்மையார், எம்ஜிஆர் அவர்களுடைய மனைவி, சிறிது காலம் முதலமைச்சராக பணியாற்றினார். எம்ஜிஆர் இருந்தவரை அவரே பொதுச் செயலாளர், முதலமைச்சராக இருந்தார். அதற்கு பிறகு அவருடைய மனைவி முதலமைச்சராக சிறிது காலமும், பின்னர் கட்சியில் பல்வேறு விதமான பிளவுகள் ஏற்பட்டு பின்னர் கட்சி அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு சென்றது. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் வருடம் முதலே அந்த கட்சியின் பொதுச் செயலாளராக ரெண்டாயிரத்தி ப பதினாறு அவர் இறக்கும் வரை பொதுச் செயலாளராகவே இருந்தார். பின்னர் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கு பிறகு அந்த கட்சி இரட்டை தலைமையை அடிப்படையாக கொண்டு இயங்கியது. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஓபிஎஸ் மற்றும் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் இபிஎஸ் என்று இருவரும் இணைந்து செயல்பட்ட இயக்கம். அப்பொழுது ஓபிஎஸ் அவர்கள் ஒருங்கிணைப்பாளராகவும் இபிஎஸ் அவர்கள் துணை ஒருங்கிணைப்பாளராகவும் தலைமை வகித்தனர். ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் முதல் இபிஎஸ் அவர்கள் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதாவது ஓபிஎஸ் மற்றும் இபிஎஸ் அவர்களுக்கு இடையே ஏற்பட்ட முரண்பாடுகளின் அடிப்படையில், ஒருமித்த கருத்துக்களின் அடிப்படையில் தற்பொழுது இபிஎஸ் அவர்கள் தலைவராக பொதுச் செயலாளராக செயல்பட்டு வருகின்றார். மற்றும் சென்னை ராயப்பேட்டை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாளிகை கழக தலைமை செயலகம் தலைமை அலுவலகமாக செயல்பட்டு வருகின்றது. அதாவது மறைந்த எம்ஜிஆர் அவர்களுடைய மனைவி வி என் ஜானகி ராமச்சந்திரன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வருடம் கழகத்திற்கு நன்கொடையாக வழங்கப்பட்ட அலுவலகம்தான் அவர்களுடைய தலைமை அலுவலகமாக உள்ளது. அதிமுக என்றாலே பல்வேறு நலத்திட்டங்கள், குறிப்பாக மக்கள் நலத்திட்டங்கள், மகளிர் நல, குழந்தைகள் நல, தொட்டில் குழந்தை திட்டம், கல்வி சார்ந்த பல்வேறு திட்டங்கள், ஆடு மாடுகள் சட்டம் ஒழுங்கு சார்ந்த சீரமைப்பு, பெண்கள் நலத்திட்டங்கள், மீனவர் விவசாய அணிகள் சார்ந்த பல்வேறு சீர்திருத்தங்கள், தாலிக்கு தங்கம், மகப்பேறு விடுப்பு, மிதிவண்டி, லேப்டாப், மிக்சி, ஃபேன், கிரைண்டர் போன்று பல்வேறு வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ், ஃப்ரீபீஸ் என்று பல்வேறு திட்டங்களை செயல்படுத்திய இயக்கம் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பல்வேறு மக்கள் நலத் திட்டங்களையும் எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவு திட்டத்தை காமராஜர் வழியில் பின்பற்றினார். இருமொழி கொள்கையை இந்த கட்சி அடிப்படையாக கொண்டுள்ளது. தமிழ் ஆங்கிலத்தை பிரதானமாகவும் மற்றும் எண்பதாம் வருடம் காலகட்டத்தில் பிற்படுத்தப்பட்ட இடஒதுக்கீட்டிற்கு முப்பத்தி ஒன்று முதல் ஐம்பது சதவீதமாகவும் பின்னர் அறுபத்தி எட்டு சதவீதமாகவும் மாற்றியமைத்தனர். காவேரி மற்றும் முல்லைப்பெரியாறு போன்ற பிரச்சனைகளில் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுத்து பல்வேறு வகையில் போராடி அது தமிழகத்திற்கு சார்பான ஒரு தீர்ப்புகளை அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முன்னெடுத்து வாங்கி கொடுத்தார். இந்த கட்சி அறிஞர் அண்ணா அவர்களுக்கு பிறகு ஒரு முதலமைச்சராக இருந்தே எம்ஜிஆர் அவர்கள் இறந்த ஒரு இயக்கமாக இந்த கட்சி இருக்கின்றது. பல்வேறு தன்மைகள் பொருந்திய இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி தற்பொழுது உள்ள காலகட்டத்தில் எதன் அடிப்படையில் இவ்வளவு கடினமான ஒரு சூழல்களை சந்தித்து வருகின்றது, அந்த பிரச்சனைகள் தீர்ந்து மீண்டும் ஆட்சி அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவர்களுக்கு கிடைக்குமா என்பதை இந்த பதிவின் மூலமாக பார்க்க இருக்கின்றோம். அந்த கட்சி தொடங்கப்பட்ட நேரத்தின் அடிப்படையில் மற்றும் அதன் நவாம்சம், ராசி கட்டம், தசாபதிகள் என்ன பலன்களை குறிப்பிடுகின்றது என்பதை பார்க்கலாம். இந்த கட்சி நவாம்சத்தை பார்க்கும் பொழுது லக்னத்திலிருந்து மூன்றாம் இடத்தில் சந்திரன், செவ்வாய், கேது மற்றும் குரு இருக்கின்றார்கள். லக்னாதிபதி செவ்வாயை மூன்றாம் இடம் சார்ந்து வருகின்றார். மற்றும் இவர்களுடைய ஆறாம் இடத்தில் சனியும் ஏழாம் இடத்தில் சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கக்கூடிய கிரக அமைப்பு மற்றும் அவருடைய ஒன்பதாம் இடத்தில் ராகுவும் பன்னெண்டில் அவர்களுக்கு புதன் நீச்சமாகி மறையக்கூடிய அமைப்பு மாந்தியுடன் சேர்ந்திருக்கின்றார். பொதுவாக ஒரு அரசியல் இயக்கம் திறன்பட இயங்க வேண்டும் என்றாலே அவர்களுடைய லக்னாதிபதி நன்றாக இருக்க வேண்டும். இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், அது நன்றாக இருக்க வேண்டும். மற்றும் ஐந்து, பத்து, பதினொன்று போன்ற இடங்கள் நன்றாக இருக்க வேண்டும். நான்காம் இடம் நன்றாக இருந்தால் எப்பொழுதும் அவர்களுக்கு மக்கள் ஆதரவு இருக்கும்.
இவர்களுடைய லக்னாதிபதியே மூன்றாம் இடம் சார்ந்து வருகின்றார். மூன்றாம் அதிபதியும் நீச்சமாக இருக்கின்றார். அதன் அடிப்படையில் பல்வேறு பிரச்சனைகளை தொடக்கத்திலிருந்தே சந்தித்து வந்த இயக்கம்தான் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். இவருக்கு ஆறாம் இடத்தில் சனியும் ஆறாம் அதிபதியும் நீச்சமாகி பன்னெண்டில் மறையக்கூடிய அமைப்பு தென்படுகின்றது. மற்றும் இவர்களுக்கு பார்த்தோமென்றால் இவருக்கு ஏழாம் இடத்தில் நீச்ச யோகம், ஐந்தாம் அதிபதி நீச்சமாகி ஏழாம் இடத்தில் நீச்ச யோகம் இருப்பதன் அடிப்படையில் எம்ஜிஆர் அவர்களுடைய காலகட்டத்திற்கு பிறகு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், அதாவது அவருடைய மனைவி ஜானகி அம்மையார் அவர்களும் பிறகு ஜெயலலிதா அவர்கள் கட்சியை முழுமையாக எடுத்து நடத்துவதற்கு சாதகமான அம்சங்கள் பொருந்தியதாக இந்த ஏழாம் இடம் சுக்கிரன் ஆட்சியாக இருப்பது, இரண்டாம் இடமும் ஆட்சியாக இருப்பது, இதுபோன்று நவாம்சம் தன்மை குறிப்பிட்ட காலத்திற்கான பலன்களை சுட்டிக்காட்டுகின்றது. மற்றும் அவர்களுடைய பத்தாம் அதிபதியான சனி மற்றும் பதினொன்றாம் அதிபதியும் அவரே. அவர் ஆறாம் இடம் சார்ந்து வருவது இவர்கள் கடினமான போராட்டங்களை எதிர்கொண்டே வெற்றி பெறக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இவ்வாறு பல்வேறு அம்சங்களை நவாம்சம் பெற்றிருந்தாலும் ராசி கட்டமே அவர்களுடைய முழுமையான பலன்களை எடுத்துரைக்கக்கூடியதாக இருக்கும். ராசி கட்டத்தின் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் அவர்களுக்கு மகர ராசி தனுசு லக்னம் வளர்பிறையில் ஐப்பசி ஒன்றாம் தேதி திருவோணம் மூன்றாம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சியானது லக்னத்திலேயே குரு ஆட்சியாக இருக்கின்றார். ராகுவுடன் சேர்ந்திருக்கின்றார். இங்கு ராகு புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பொருந்திருக்கின்றது. இந்த ராகு கிட்டத்தட்ட டிகிரி அடிப்படையில் ஒன்று மற்றும் இரண்டாம் இடம் சார்ந்து இயங்கக்கூடியவராகவும், இரண்டாம் இடத்தில் சந்திரன் மற்றும் மாந்தியும், அவருக்கு ஆறாம் இடத்தில் சனி வக்ரமாக கிட்டத்தட்ட ஆறு மற்றும் ஏழாம் இடம் சார்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த சனி வக்ரம் மற்றும் அவருக்கு சனி ஆறாம் இடம் சார்ந்து இயங்கக்கூடிய அமைப்பு தான் நவாம்சம் ராசி கட்டம் இரண்டிலுமே பொருந்தி போகின்றது. ஏழாம் இடத்தில் கேதுவும், கேது கிட்டத்தட்ட ஏழு மற்றும் எட்டாம் இடம் சார்ந்து வருகின்றார். மற்றும் ஒன்பதாம் இடம் சுக்கிரன் புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பொருந்தியும், பத்தாம் இடத்தில் செவ்வாயும், பதினொன்றாம் இடத்தில் சூரியனும் புதனும் இருக்கக்கூடிய அமைப்பு. இவருக்கு பார்த்தோம் என்றால் இந்த சூரியன் நீச்சமாக நவாம்சம் மற்றும் ராசி கட்டம் இரண்டிலுமே இருக்கின்றது. இந்த சூரியன் நீச்சம் அதாவது ஐந்து மற்றும் ஒன்பதாம் இடம், ஐந்தாம் இடம் தந்தை ஸ்தானம், ஒன்பதாம் இடமும் தந்தை ஸ்தானம். அதன் அடிப்படையில் சூரியன் நவாம்சம் ராசி கட்டத்திலும் இரண்டிலுமே நீச்சமாகி வருவது புதனுடன் சேர்ந்து இருக்கின்றது. பதினொன்றாம் இடம் சார்ந்த யோகபலன் லாபஸ்தானம் சிறப்பாக இருக்கின்றது. இந்த கட்சி தொடங்கப்பட்ட கால அடிப்படையில் சந்திரன் தசாபுத்தி இரண்டு வருடம் ஏழு மாதம் தசா இருப்பு இருந்திருக்கின்றது. இதன் அடிப்படையில் இதன் பலன்கள் எவ்வாறு இருக்கின்றது என்பதை பார்க்கலாம். தற்பொழுது உள்ள காலகட்டத்தில் சந்திரன் அவர்களுக்கு மகர ராசி என்பதனால் இவருக்கு சகாயஸ்தானத்திற்கு சனி சென்றிருக்கின்றார். ஏழரை சனி அவர்களுக்கு முடிவடைந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கின்றது. மற்றும் இவர்களுக்கு தசாபுத்திகள், கிரக அமைப்புகள், பலன்கள் எவ்வாறு இருக்கின்றது என்பதை பார்க்கலாம். லக்னத்திலே குரு ஆட்சியாக இருப்பது மிக மிக யோகமான அமைப்பு. நவம்சத்திலே பார்த்தோம், லக்னாதிபதி மூன்றாம் இடம் குருவுடன் சேர்ந்து இருந்தார். சில போராட்டம் பிரச்சனைகளின் அடிப்படையில் எம்ஜிஆர் அவர்களால் சிறப்பாக தொடங்கப்பட்ட ஒரு இயக்கம்தான் இது. லக்னாதிபதி ஆட்சியாக இருப்பது ஒரு சுய முடிவின் அடிப்படையில் இந்த கட்சி தொடங்கப்பட்டு ஒரு வலிமை பெற்ற ஒரு கட்சியாக இருக்கின்றது. மற்றும் இவர்களுக்கு இரண்டாம் இடத்தில் சந்திரன் இருப்பது மிக மிக அமோகமான ஒரு அமைப்பு தான். ஆனால் இரண்டாம் அதிபதியான சனி அவர்களுக்கு ஆறாம் இடத்தில் வக்ரமாக இருக்கக்கூடிய அமைப்பு தான் இவர்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுக்கின்றது. இவர்களுக்கு ஏழாம் இடம் சார்ந்த கேது வருகின்றார். ஏழாம் இடம் என்றாலே கூட்டணி மற்றும் மத நம்பிக்கையை குறிக்கக்கூடிய ஒரு இடம். இந்த கேது வரக்கூடிய அமைப்பு எப்பொழுதுமே இவர்களுக்கு இந்த பிஜேபி தொடர்பான ஒரு விதமான கூட்டணி சார்ந்த பிணக்குகள் அல்லது மற்றவர்கள் சார்ந்த இவர்கள் அவர்களை கூட்டணி அடிப்படையில் இயங்குவதை குறித்து ஒரு விதமான கலவையான விமர்சனங்கள் ஏற்படுவதற்கு அந்த கேது காரணமாக இருந்தாலும் இவர்கள் ஏழாம் அதிபதி பதினொன்றில் வருவது இவர்கள் கூட்டணி அடிப்படையில் மிக சிறந்து செயல்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் நன்றாக உள்ளன. மற்றும் இவர்களுக்கு பொதுவாக பார்ப்போம் என்றால் நான்காம் அதிபதி சிறப்பாக இருக்கின்றார் ஆட்சியாக, ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் சிறப்பாக இருக்கின்றார், ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் சிறப்பாக இருக்கின்றார். ஆறாம் அதிபதி பொதுவாக தனுசு லக்னத்துக்கு சுக்கிரன் யோக பலங்களை அதிகமாக வழங்க விட்டாலும் அவர் ஒன்பதாம் இடம் சார்ந்து வருவது புஷ்கர நவாம்சம் பொருந்திருப்பது மிக மிக சிறப்பான ஒரு அமைப்பு தான். இருப்பினும் ஒன்பதாம் அதிபதியான சூரியன் நீச்சமாகின்றார். பத்தாம் இடம் பதினொன்றாம் இடம் மிக மிக சிறப்பான யோக அமைப்பை பெற்ற ஒரு கட்சியாகவே இது இருக்கின்றது. இதன் அடிப்படையில் பல்வேறு தன்மைகள் பொருந்திய ஒரு இயக்கமாகவே இது இருக்கின்றது. அரசு சார்ந்து அரசியல் சார்ந்து நல்ல ஒரு யோக பலன்களை பெறக்கூடிய தன்மைகள் தான் இருக்கின்றது. சூரியன் நீச்சமாக இருப்பதனால் ஏதேனும் சூரிய மகா யோகம் நடத்துவது இந்த கட்சிக்கு நல்ல ஒரு வலிமை தரக்கூடியதாக இருக்கும். அதே போல சனி ஆறாம் இடம் சார்ந்து வருவது அதிகமாக வேலை போராட்டங்கள் நடத்த வேண்டும். இந்த கட்சி சார்பில் அதிகமான முன்னெடுப்புகள் எந்த அளவுக்கு இவர்கள் எந்த அளவுக்கு கடினமாக உழைக்கின்றார்களோ அதன் அடிப்படையிலே இவர்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை இந்த சனி கொடுக்கும். குறிப்பாக நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் சனி சார்ந்து இயங்குவதனால் அவர்கள் இந்த காலகட்டத்தில் அதிகமாக கட்சி சார்ந்த நடவடிக்கைகளில் ஈடுபடவில்லை என்றால் இதுபோன்ற பிரச்சனைகள் தான் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. இப்படி பல்வேறு அம்சங்கள் பொருந்திய இந்த கட்சிக்கு அமைப்புகள் சிறப்பாகவே உள்ளன, யோகமாக உள்ளன. குறிப்பாக சனி வக்கரமாக இருப்பது, சூரியன் இது போன்ற வர்க்கோத்தமமாக இருப்பது, சனி சூரியன் இது ரெண்டும் அவர்களுக்கு ஒரு சரியான ஒரு அம்சத்தில் இல்லாத காரணத்தினால் இவர்களுக்கு பிரச்சனைகளும் பிணக்குகளும் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றன. மற்றபடி யோகமான அமைப்புகளை இந்த கட்சி பெற்றிருக்கின்றார்கள். இவருடைய தசாபுத்திகள் சார்ந்து பார்க்கும் பொழுது இவர் கட்சி சார்ந்த பண்புகளை முதலில் பார்க்கலாம். இந்த கட்சி நல்ல தெளிந்த அறிவு திறன் பொருந்திய நினைவாற்றல் பொருந்திய ஒரு கட்சியாகவே பிரச்சனைகளை எதிர்கொண்டு போராடி சமாளித்து வரக்கூடிய மற்றும் கூட்டணி சார்ந்து எப்பொழுதுமே பிணக்குகள், எப்பொழுதுமே சுய முடிவுகளை அதிகமாக விரும்பக்கூடிய கட்சியாகவும் மற்றும் ஒரு உணர்வுகளால் அதிகமாக செயல்படக்கூடிய ஒரு தன்மை பொருந்தியவாகும் கட்சியாகவும் நீண்டகால ஒரு இலக்குகள், லட்சியங்கள், ஆசைகள் கொண்டு இயங்கக்கூடிய ஒரு கட்சியாகவே தன்மை பொருந்திய அமைப்புகள், கிரக சேர்க்கைகள் இவர்களுக்கு இருக்கின்றன. மற்றும் இவர்களுடைய தசாபதிகள் சார்ந்து பார்க்கும் பொழுது முதலில் அவர்களுக்கு சந்திரன் திசைதான் அவர்களுக்கு இருந்திருக்கின்றது. ரெண்டு வருடம் ஏழு மாதம் இருப்பு. பிறகு தெரியும் செவ்வாய் திசை அவர்களுக்கு ஆரம்பித்திருக்கின்றது. அந்த செவ்வாய் திசையிலிருந்து அவர்களுக்கு காலகட்டம் மிக மிக அருமையாக இருந்திருக்கின்றது. செவ்வாய் திசை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் வருடம் காலகட்டத்திலிருந்து செவ்வாய் திசை தான் அவர்களுக்கு சென்று கொண்டிருக்கின்றது சென்றது. அந்த செவ்வாய் திசை காலகட்டத்திலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் வருடம் செவ்வாய் சார்ந்த குரு குரு அவர்களுக்கு ஆட்சியாக இருக்கின்றார். செவ்வாய் பத்தாம் இடத்தில் வருகின்றார். பத்தாம் அதிபதியும் பதினொன்றாம் இடத்தில் இருப்பதன் அடிப்படையில் முதல் முறையாக அவர்கள் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் வருடம் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர்களுக்கு குறிப்பாக பார்த்தோம் என்றால் கிரகம் சிறப்பாக இருக்கின்றது, நவாம்சம் சரியாக இல்லை, அதுதான் உண்மை. புதன் நீச்சம், சூரியன் நீச்சம் மற்றும் லக்னாதிபதியே அவ்வளவு சிறப்பாக இல்லை. ஆனாலும் ராசி கட்டம் மிக மிக அருமையாக உள்ளது. சில குறைபாடுகள் புதன் மற்றும் சூரியன் சார்ந்து சில அமைப்புகளை அவர்கள் வலுப்படுத்த வேண்டும். அதாவது நல்ல ஒரு காற்றோட்டமான சூழல், இயற்கை சார்ந்த தொடர்புகள், இது எல்லாம் இவர் கட்சி சார்ந்தவர்களுக்கு அதிகமாக தேவை இருக்கின்றது. சூரிய நமஸ்காரம், இது ஒரு கடவுள் நம்பிக்கையுடன் செயல்படுவது, இதையெல்லாம் அவர்களுக்கு நல்ல ஒரு யோகமான பலன்கள். புதிது புதிதான ஒரு காலகட்டத்திற்கு தகுந்தாற் போல புதுமையான நடவடிக்கைகளை செயல்படுத்துவதும் இவர்களுக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இவர்களுக்கு லக்னத்திலேயே குரு ஆட்சியாக இருப்பதன் அடிப்படையில் ராசி கட்டம் மிக மிக அருமையாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது முதலில் செவ்வாய் சார்ந்த திசையிலே அவர்கள் ஆட்சி அமைத்திருக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் வருட காலகட்டத்தில் அவர்களுக்கு பார்த்தோம் என்றால் செவ்வாய் சார்ந்த கேது, இந்த செவ்வாய் சார்ந்த கேது புத்தியில் தான் உங்களுக்கு தெரியும், அந்த காலகட்டத்தில் இந்த எமர்ஜென்சி அதையெல்லாம் கடந்து வந்திருப்பார்கள். இந்திரா காந்தி அம்மையார் அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் கூட்டணி ஏற்பட்டு மிகப்பெரிய வெற்றியை திராவிட கழக முன்னேற்ற கழகம் நாடாளுமன்றத்தில் பெற்றது. ஆனால் குறிப்பிட்ட கால இடைவெளியிலேயே நடந்த சட்டமன்ற தேர்தலில் எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டத்தில் மூன்று வருட காலத்திலேயே அந்த ஆட்சி கலைக்கப்பட்டது. கலைக்கப்பட்டு எம்ஜிஆர் அவர்கள் மீண்டும் போட்டியிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் வருடம் மிக மிக பெரிய வெற்றியை பெற்றிருப்பார்கள். அதாவது அந்த செவ்வாய் சார்ந்த சுக்கிரன் புத்தியில் சட்டமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி அடைந்திருந்தாலும் குறிப்பிட்ட காலத்திலேயே சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றார்கள். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் வருட காலகட்டம் அவர்களுக்கு ராகு சார்ந்த சுயபுத்தி ஆரம்பித்திருக்கின்றது. அந்த காலகட்டம் ராகுவும் லக்னத்திலேயே வருகின்றார். ராகு அவர்களுக்கு பெரிய பலன்களை அவர்களுக்கு கொடுக்க முடியாது. இருந்தாலும் குரு திசை, அதாவது செவ்வாய் திசை முடிந்து ராகு ஆரம்பித்திருக்கக்கூடிய காலகட்டமாக இருந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் அவர்களுக்கு மற்றும் குருவும் லக்னத்திலே இருக்கின்றார். குருவும் சிறப்பாக இருப்பதன் அடிப்படையில் அவர்களுக்கு மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமர்வதற்கு இந்த எண்பத்தி நாலாம் வருட தேர்தல் ராகு சார்ந்த சுயபுத்தியில், அதாவது க சரியாக செவ்வாய் திசை முடியக்கூடிய காலகட்டத்தில் அவர்களுக்கு வெற்றி கிடைத்திருக்கின்றது. எண்பத்தி நாலாம் வருடம் மீண்டும் தேர்தலில் வெற்றி பெற்றார்கள். பிறகு எண்பத்தி ஏழு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காலகட்டத்தில் உங்களுக்கு தெரியும், எம்ஜிஆர் அவர்கள் உடல்நிலை குறைவால் அமெரிக்க மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இறக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. பிறகு கட்சியில் பல்வேறு விதமான குழப்பங்கள், சச்சரவுகள், பிரச்சனைகள். அவர் இறப்புக்கு பின்னால் உங்களுக்கு நெடுஞ்செழியன் அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்றார் மற்றும் அம்மையார் ஜானகி அம்மாள் சிறிது காலம் முதலமைச்சராக பதவியேற்றார். இந்த ரெண்டு வருட காலம் என்பது ஜா அணி, ஜே அணி, இரட்டைப்புறா மற்றும் சேவல் சார்ந்த அணிகள் பிரிந்து பெரிய போராட்ட களம் நடைபெற்றது. அந்த காலகட்டம் மிக மிக ஒரு கஷ்டமான காலகட்டம். அது எது என்றால் இந்த ராகு சார்ந்த சனி, இந்த ராகு சனி என்றாலே அவர்களுக்கு அதிகமாக பிரச்சனைகளையும் தொந்தரவுகளையும் கொடுத்திருக்கின்றார். அதுவும் இரண்டாம் அதிபதி அவர். அதன் அடிப்படையில் குடும்ப பிணக்குகள், அவர்கள் கட்சியில் ஏற்பட்ட பிணக்குகள் அடிப்படையில் ராகு சார்ந்த சனி புத்தியில் கட்சி உடையக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. பின்னர் பார்த்தோம் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் வருடம் மீண்டும் கட்சி ஓரணியில் இணைந்தது. எண்பத்தி ஒன்று தேர்தலில் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் செல்வாக்கை நிரூபித்தார். அதிகமான எம்எல்ஏக்களை பெற்று செல்வாக்கை நிரூபித்ததன் அடிப்படையில் அவரை தலைமையாக கொண்டு அனைவரும் ஓரணியில் சேர்ந்தனர். தொண்ணூற்றி ஒன்றாம் வருட காலகட்டத்தில் மீண்டும் அரியணை ஏறுவதற்கு மிக முக்கியமான காரணமாக அமைந்தது இந்த ராகு சார்ந்த புதன். இந்த ராகு சார்ந்த புதன் அவர்களுக்கு ஏழு மற்றும் பத்தாம் அதிபதி அவர் பதினொன்று. இந்த கூட்டணி அடிப்படையில் அனைவருக்கும் தெரிந்த அந்த காலகட்டத்தில் ராஜீவ்காந்தி அவர்கள் இறக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. காங்கிரசுடன் ஒரு கூட்டணி ஏற்பட்டு பதினொன்றாம் இடத்தில் புதன் இருக்கின்றார், லாபாதிபதி. அதன் அடிப்படையில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றார்கள். பிறகு தொண்ணூற்றி ஒன்று முதல் தொண்ணூற்றி ஆறு உள்ள காலகட்டம் ராகு சார்ந்த ஒரு காலகட்டம். ராகு என்றாலே தெரியும், பல்வேறு விதமான ஒரு மன குழப்பங்கள், சஞ்சலங்கள், எதிர்பார்ப்புகள், ஆசைகளை தூண்டக்கூடியவர். மற்றும் ராகு இவர்களுக்கு பார்த்தோம் என்றால் லக்னத்திலேயே இருக்கின்றார் மற்றும் குருவுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய தன்மை பொருந்தியவராக இருப்பதனால் இந்த காலகட்டத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மற்றும் சசிகலா அவர்கள் சார்ந்த பல்வேறு விதமான ஒரு தகவல்கள் மக்களிடையே பரப்பப்பட்டன. இந்த ராகு சார்ந்த சுக்கிரன் அவர்கள் வீட்டில் பல்வேறு விதமான ஆடை, அலங்காரம், ஆபரணங்கள் வைத்திருந்ததாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இந்த ராகு சார்ந்த சுக்கிரன் காலகட்டம் தொண்ணூற்றி ஆறு தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தார்கள். பிறகு தொண்ணூற்றி எட்டு காலகட்டத்தில் ராகு சார்ந்த சந்திரன் இந்த காலகட்டத்தில் மீண்டும் கட்சி பெரிய அளவுக்கு பின்னடைவை சந்தித்து மீண்டும் ஒரு எழுச்சியை பெற்றது. மத்திய அரசு சார்ந்த தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு குறிப்பிட்ட வெற்றியை பெற்றார்கள். பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்றாம் வருட காலகட்டத்தில் குரு திசை ஆரம்பித்திருக்கின்றது. இந்த குரு திசை மிக மிக யோக திசையாக அவர்களுக்கு அமைந்திருக்கின்றது. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் வருடம் முதலே கிட்டத்தட்ட பதினாறு வருட காலங்கள் அவர்களுக்கு இடையில் ஒரு முறை ஆட்சியை இழந்திருந்தாலும் கூட பதினாறு வருட காலகட்டங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிக சிறப்பான ஒரு ஆட்சி கட்டிலும் சரி, மக்கள் நன்மதிப்பை பெற்றதிலும் மிக சிறப்பாக சிறந்து விளங்கியது. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் வருடம் குரு சார்ந்த சுயபுத்தியில் தான் அவர்கள் மீண்டும் ஆட்சி கட்டிலில் ஏறினார்கள். ரெண்டாயிரத்தி நான்காம் வருடம் அந்த குரு சனி, இந்த சனி மறுபடியும் பிரச்சனை ஏற்படுத்தி நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தார்கள். ரெண்டாயிரத்தி ஆறாம் வருடம் குரு சார்ந்த புதன், அந்த காலகட்டத்தில் ஏழாம் இடம் என்றாலே கூட்டணி. அந்த காலகட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அதிமுக போன்ற கட்சிகள் அவர்கள் அணிக்கு வந்தார்கள். இருப்பினும் சரியான கூட்டணி ஏற்படவில்லை. சரியான ஒரு நன்மதிப்பை பெறாத காரணத்தினால் தோல்வி அடைந்தார்கள். தோல்வி அடைந்தாலும் ஒரு குறிப்பிட்ட வெற்றியை பெற்றார்கள். மற்றும் எதிரணியாக இருந்த திராவிட முன்னேற்ற கழக கட்சி கூட பெரிய அளவுக்கு மெஜாரிட்டி பெறவில்லை. மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் வருடம், ரெண்டாயிரத்தி ஆறுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பது குரு சார்ந்த சுக்கிரன் ஒரு ஓரளவு முன்னேற்றம். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் வருடம் அவர்களுக்கு குரு சார்ந்த சூரியன் புத்தியில் தான் மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமர்ந்தார்கள். அப்பொழுது அவர்கள் விஜயகாந்த் அவர்களுடன் கூட்டணி அமைத்து மிகப்பெரிய வெற்றியை ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் வருடம் காலகட்டத்திலும், ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருடம் பார்த்தோம் என்றால் குரு சார்ந்த ராகு, குரு ராகு லக்னத்திலேயே இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் எந்த விதமான கூட்டணியும் இல்லாமல் குறிப்பாக தனித்தே போட்டியிட்டு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றார்கள் ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருடம். அந்த குரு சார்ந்த ராகு புத்தி கடைசி புத்தி முடிந்ததுக்கு பிறகு சனி தசா ஆரம்பித்திருக்கின்றது. இந்த சனி தசா தான் அந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய உயிரையும் பறித்தது. இது சனி தசா இரண்டாம் அதிபதி அவர் ஆறாம் இடத்தில் இருக்கின்றார். அவருடைய சுய ஜாதகத்திலும் சனி சார்ந்த அமைப்பு தான் சென்று கொண்டிருந்தது அந்த காலகட்டத்தில். அதன் அடிப்படையில் அவர் இறப்பதற்கு காரணமாக இருந்தாலும் மற்றும் கட்சி சார்ந்த ஏகப்பட்ட பிரச்சனைகள், சசிகலா அவர்கள் கட்சிக்குள் வந்தார்கள். அவர்கள் ஒரு அணியாக இணைந்து செயல்பட நினைத்தார்கள். அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். பிறகு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டு பணியாற்றினார். பின்னர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சிக்கும் கட்சியை ஓபிஎஸ் அவர்களும் ஆட்சியை இபிஎஸ் அவர்களும் வழிநடத்தக்கூடிய தன்மை பெற்றவர்களாக இந்த கட்சி மாறக்கூடிய சூழல் ஏற்பட்டது. அந்த சனி தசை முழுவதுமே இவர்களுக்கு பிரச்சனைக்குரிய காலகட்டமாகும். மீண்டும் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருடம் தேர்தலும் தோல்வி முடிந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருடம் தேர்தல் சனி சார்ந்த புதன் சனி சார்ந்த புதன் இவர்களுக்கு கூட்டணி ஒரு சரியாக அமையவில்லை. அந்த காலகட்டத்தில் இவர்கள் விஜயகாந்த் அவர்களுடன் எல்லாம் கூட்டணி விலகக்கூடிய சூழல் ஏற்பட்டது. கூட்டணி ஏன்னா சனி புதன் என்றாலே இவர்கள் கூட்டணியை சரியாக வலுப்படுத்தி செயல்பட்டிருக்க வேண்டும். இருப்பினும் அவர்கள் தோல்வியடைந்தார்கள். பெரிய தோல்வி இல்லை என்றாலும் ஓரளவு ஒரு அறுபது தொகுதிகளை வெல்லக்கூடிய அளவுக்கு கட்சியாக உருவெடுத்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் வருடம் மீண்டும் இந்த சனி சார்ந்த கேது, சனி கேது என்றாலே இந்த இரட்டை தலைமையாக இருந்தது ஒற்றை தலைமையாக மாறியது. பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனி சார்ந்த சுக்கிரன் அவர்களுக்கு தோல்வியை பரிசாக கொடுத்தது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருட தேர்தல் அவர்களுக்கு எப்படி இருக்கப் போகின்றது என்பதை பார்க்கலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் காலகட்டம் சனி சார்ந்த இந்த சுக்கிரன் புத்தி முடியக்கூடிய காலகட்டம். மே மாதம் வரை சுக்கிரன் புத்தி இருக்கின்றது. அதற்கு பிறகு சனி சார்ந்த சூரியன் புத்தி ஆரம்பிக்கின்றது. சனி சூரியன் என்றாலே இதே போல தான் திராவிட முன்னேற்ற கழக கட்சியிலும் சூரியன் சார்ந்த சனி புத்தி இந்த அக்டோபருக்கு மேல் சென்று கொண்டிருக்கின்றது. இருவருக்குமே ஒரே போன்ற அமைப்பாகவே இருக்கின்றது. அதன் அடிப்படையில் ஒரு போராட்டமான ஒரு காலகட்டம் தான் இவர்கள் இருவருக்குமே. இவர்கள் இந்த சூரியன் என்பதனால் சற்று சூரியன் சார்ந்த செயல்பாடுகளை சிறப்பாக வலுப்படுத்திக் கொள்வது மிக மிக நன்மை தரும். அதிகமான போராட்டங்கள், பேரணிகள் நடத்தி கட்சியை வலுப்படுத்த வேண்டிய காலகட்டமாக இருக்கின்றது. நிச்சயமாக ஓரளவு நல்ல பலன்களை கொடுப்பார். அவர் ஒன்பதாம் அதிபதி சூரியன் பதினொன்றாம் இடத்தில் அவர் நிச்சயமாகி யோக பலன்கள் கிட்டத்தட்ட அவர் பதினொன்றாம் இடம் என்று சொன்னாலும் கூட பத்து மற்றும் பதினொன்று சார்ந்து இயங்கக்கூடியவராக இருப்பார்.
இதற்கு முன்னே ஒரு வகை குரு சார்ந்த சூரியன் புத்தியில் அவர்கள் ஆட்சி கட்டிலில் வந்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் மீண்டும் இவர்களுக்கு ஒரு ஆட்சி கட்டில் கிடைக்குமா என்றால் அப்படி சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் இந்த சனி என்பதே அவர்களுக்கு மிக மிக ஒரு கொடூரமான ஒரு காலகட்டத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்து வரையுமே அவர்களுக்கு சனி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்துக்கு பிறகு யோகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏனென்றால் ஏழு பத்து அதிபதியான புதன் பதினொன்றாம் இடத்தில் புஷ்கர நவம்ச நட்சத்திர சாரம் பொருந்தி இருப்பதனால் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்துக்கு பிறகு யோகமான ஒரு காலகட்டம் இருக்கின்றது. ஆனால் தற்போது உள்ள காலகட்டத்தில் இந்த காலகட்டத்தில் பெரிய அளவுக்கு வெற்றி பெற முடியுமா என்பது மிகப்பெரிய சந்தேகம்தான். கடினமாக உழைக்க வேண்டும், போராட வேண்டும். அது மற்றும் அதே நேரம் பெரிய அளவுக்கு தோல்வியையும் இவர்கள் பெற்றுவிட மாட்டார்கள். நிச்சயமாக ஒரு கூட்டணி அடிப்படையில் மற்றும் ஒரு குறிப்பிட்ட செயல்பாடுகளை மேம்படுத்துவதன் அடிப்படையில் நிச்சயமாக ஒரு கடந்த காலத்தில் பெற்ற தொகுதிகளை காட்டிலும் சற்று அதிகமான தொகுதிகளை பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் பெரிய அளவுக்கு வெற்றியை பெற முடியுமா, கூட்டணி இல்லாமல் தனித்து ஆட்சி அமைக்க முடியுமா என்றால் அது சற்று சிரமமான ஒரு தன்மைகளை பெற்றிருக்கின்றது. ஆனாலும் பார்த்தோம் என்றால் கிரகங்களிலேயே சனிதான் அதிகமான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், கர்ம பலன்களை கொடுக்கக்கூடியது. இவ்வளவு காலம் கஷ்டத்தை அனுபவித்து விட்டார்கள். இனி உள்ள காலகட்டமாவது அவர்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய சனியாக அவர் மாற வேண்டும். அதன் அடிப்படையில் இவர்கள் சற்று தீவிரமாக செயல்பட்டால் நிச்சயமாக ஓரளவு நல்ல வெற்றிகளை பெறுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. ஆனாலும் மிக மிக கஷ்டமான காலகட்டம். திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சிக்கும் நான் சொல்லியிருந்தேன், அவர்களும் மெஜ நல்ல கட்சி, சிறப்பாக செயல்படக்கூடியவர்கள், மெஜாரிட்டி பெறக்கூடிய அளவுக்கு இந்த காலகட்டம் இல்லை. ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு யோகமான ஜாதகம் இருக்கின்றது. மற்றும் இந்த காலகட்டம் உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்கின்றது. ஆனாலும் பார்த்தோம் என்றால் இருவருக்குமே உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு சிறப்பாக இருக்கின்றது, ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு அஷ்டம சனி சென்று கொண்டிருக்கின்றது. ஆனாலும் சுய ஜாதகம் மிக மிக சிறப்பாக வலுவாக இருக்கின்றது அவர்களுக்கு. ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை பொறுத்த வரைக்கும் கட்சி ஜாதகம் அவ்வளவு இந்த காலகட்டம் சிறப்பாக இல்லை. ஆனால் பொதுவாக ஒரு வலிமையான ஒரு வலிமை பொருந்திய ஜாதகம் தான் இது. இந்த காலகட்டம் சிறப்பாக இல்லை. ஆனால் எடப்பாடி ஐயா அவருடைய ஜாதகத்தில் அவ்வளவு பெரிய ஒரு வலிமை நிறைந்த ஜாதகம் என்று சொல்லிவிட முடியாது. சற்று அவர்களுக்கு பிணக்குகள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த காலகட்டம் பெரிய அளவுக்கு வெற்றியை பெற முடியாது. ஆனால் கடந்த தேர்தலை காட்டிலும் முன்னேற்றமான பலன்களை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன என்பதுதான் இவர்களுடைய ஜாதகம் குறிப்பிடக்கூடிய பலன்களாக இருக்கின்றது. இதுதான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சி சார்ந்த ஜாதக விளக்கம். மீண்டும் இதுபோன்ற ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.